ஆம்பூர்னு சொன்னா எல்லாருக்கும் ஆல் ஓவர் என்ன நினைப்பாங்கன்னா, ஆம்பூர்னா உடனே டக்குன்னு பிரியாணி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து சுத்த சைவம். எனக்கு ஆம்பூர்ல ஆஞ்சநேயரை தான் நினைவுக்கு வரும். நான் வந்து 30 வருஷமா ஆஞ்சநேயர் விரதம் இருக்கிற ஆளு. சனிக்கிழமை எனக்கு 30 இயர்ஸா நான் விரதம் இருக்கிறேன். அமெரிக்காவில கூட அந்த விரதத்தை நான் விடல. ஆம்பூர்ல கஸ்ப ஆஞ்சநேயரின் ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன ஒரு கோரிக்கையா இருக்கு. இன்னைக்கும் கோயில் கோபுரத்தை பார்த்து அந்த ஆசையை நான் வாங்கிக்க போறேன். பார்த்த ஒரு விஷயம், எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பிச்சிருந்தாங்க. இங்க பிரபலமா இருக்கக்கூடிய சமூக சேவகர் மற்றும் தொழிலதிபர் ஜமீல் பாயோட கையால தான் எனக்கு வந்து விருது கொடுத்தாங்க. எனக்கு நான் ரொம்ப பெருமையா ஃபீல் பண்ணேன். இங்க வந்து மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை வந்து கடவுள்களுடைய தூதுவர்களா தான் நம்ம நினைக்கிறோம். உண்மையான சேவையை அவங்க வந்து நமக்காக செய்யறாங்க. அந்த கடவுளுடைய தூதுவரை எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் வந்து இன்னைக்கு வாழ்த்துனாங்க. உண்மையான மத நல்லிணக்கத்தை நான் ஆம்பூரில் பார்த்தேன். தேவையில்லாம இந்துவுக்கும் முஸ்லிமுக்கும் நடுவுல பிரிவை இன்றைய தமிழக அரசு தான் பெருசுபடுத்துது அப்படிங்கிறத கண் கூட நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில பார்த்தேங்க. திருப்பரங்குன்றம் அதுலயே இந்த இந்து முஸ்லிம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசத்தை அங்க இருக்கக்கூடியவங்க யாருமே பாராட்டாத நேரத்துல யாருக்குமே தெரியாது. இந்துவுக்கும் சரி முஸ்லிமுக்கும் சரி யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அந்த இடத்துல ஒரு தீபம் ஏத்துறத இவ்வளவு பெரிய விஷயமா அத எண்ணெய் ஊற்றி வளர்த்து, தீபத்தை ஏத்தல, ஆனா அதற்கான சர்ச்சையை எண்ணெய் ஊற்றி வளர்த்திருக்கிறது இந்த திமுக அரசு. திருப்பரங்குன்றம் விஷயத்துல நீதிமன்ற அவமதிப்பையும் செஞ்சு போட்டு தொடர்ச்சியாக 3 முறை நீதிமன்ற தீர்ப்பை மீறிய தமிழக திமுக இந்து விரோத அரசுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்துல நேற்று நீதியரசர் GR Swaminathan அவர்கள் இன்னும் தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. அந்த தீர்ப்புல அவர் திருப்பரங்குன்றம் முதல் முறை அல்ல, பல முறை இந்து பண்டிகைகளுக்கு இந்து கோயில்களுக்கு ஏதோ ஒரு வகையில இந்த அரசு செயல்பாடு எடுக்கிறது இல்ல, எதிர் செயலை எதிர்வினையை ஆற்றுகிறது அப்படிங்கறத வந்து உதாரணத்தோடய கொடுத்திருக்கிறாரு. அதன் எல்லாத்துக்கும் மேல தீர்ப்பை கொடுக்கிற நீதி அரசரை என்ன விதமாலாம் நீங்க அவதூறு பேசுறீங்க?
அந்த தீர்ப்பை இன்னும் 2 நீதியரசர்கள், இருவர் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் அதை வந்து அப்ஹோல்டு பண்ணிருக்கு. அவங்கள ஏன் நீங்க திட்டுறது இல்ல? இவரை மட்டுமே நீங்க பர்சனலா டார்கெட் பண்றீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதோ காண்டு இருக்கு. திரு GR Swaminathan அவர்களை தனிப்பட்ட முறையில இந்த அரசு தாக்குது. பாராளுமன்றத்துல போய் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் முன்னாள் அமைச்சர் TR Balu அவர்கள் பேசுறாரு. இந்தியா கூட்டணியில எல்லாரும் போய் இம்பீச்மெண்ட்னு போய் ஒரு நீதியரசர் ஒரு மனிதரை இவ்வளவு தூரம் ஏற்கனவே அவர் மேல இந்த பகுத்தறிவு குரூப் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவர் மேல ஏற்கனவே பல புகார்களை சொல்லி இதே போல பிரஸ்ஸை எல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுத்த அந்த கூத்தையும் நம்ம பார்த்தோம். இப்படி பல விதமாக அவரை வந்து எப்படியாவது அப்புறப்படுத்தணும் அப்படின்னு இந்த திமுக அரசு தவிப்பதன் மர்மம் என்ன? அந்த மர்மம் என்ன அப்படிங்க, ஏன்னா நேர்மையான ஒருத்தர், விலை போகாத ஒருத்தர், வளைந்து கொடுக்காத ஒருத்தர், நீதியை மட்டுமே நிலை நாட்டக்கூடிய ஒருத்தரை அவருடைய ஜாதி என்ன, பின்னணி என்ன, பின்புலம் என்ன அப்படின்னு விதவிதமான அவதூறுகளை இந்த அரசு, தமிழகத்தின் திமுக அரசு அவர்களை சேர்ந்த கூட்டணியினர் கூண்டு கட்டி ரவுண்டு கட்டி அடிப்பதன் மர்மம் என்ன? இதை அவங்க விளக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், அங்க மதுரையில இந்த மாதிரி தேச விரோத சக்திகள் இன்னைக்கு சோசியல் மீடியால மிரட்டல்களை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம வந்து அங்க ஆக்டிவா இதையெல்லாம் மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நேருல எத்தனை பேரு என்ன மாதிரி வன்மத்தை மைண்ட்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. பொது வெளியிலேயே உன்னை என்ன பண்றோம் பாரு, உனக்கெல்லாம் இருக்குது அப்படி போன்ற வன்முறையை சார்ந்த கருத்துக்களை ஜஸ்டிஸ் GR சுவாமிநாதனுக்கு எதிராக பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படியே போனா அவருக்கு வந்து ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்களுக்கும் முக்கியமா அவருடைய குடும்பத்துக்கும் உடனடியாக Z பாதுகாப்பு தர வேண்டும். அவர்களுடைய குடும்பத்துக்கு மிகுந்த சீரிய கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்ய வேண்டும். மாநில அரசு கேட்கறதை விட மத்திய அரசு நேரடியா இதுக்கு கேட்கறதுக்கு காரணம், அச்சுறுத்தல் எங்கேருந்து வருது அப்படிங்கிறது தெரியலங்க. இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டிப்பா இமீடியட்டா they have to give Z security, Z or Z plus category security to the family and person of Justice GR Swaminathan. முதல்வர் வந்து அனைவருக்குமான முதல்வரா தமிழகத்துல மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு பேசுறதை விட பொது வெளியில வந்து இங்க என்ன நடக்குது டேஷா அப்படின்னு எல்லாம் ட்வீட் போடுற அளவுக்கு கீழ் இறங்கிட்டாரு. அவர் வந்து எப்படி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு தான் அவர் பேசுவார். அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்களுடைய மன ஓட்டத்தை தெரிஞ்சு இருந்தாலும் என்ன பண்றது, மீசால மண் ஓட்டல அப்படிங்கிற ரீதியில அவர் பேசித்தான் ஆகணும். ஈடி மிரட்டுறதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாதுங்க. மக்களே மனசுடைஞ்சு போய் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிலையில ஏதாவது ஒரு வகையில மாற்று கிடைக்காதா திமுகவுக்கு அப்படின்னா இன்னைக்கு சாமானிய மக்கள் திமுகவுடைய வாக்கு வங்கியே ரொம்ப நொந்து போயிருக்கிறாங்க. அதுல 200 தொகுதியில இவங்க ஏற்கனவே எதுல வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவராக அடுத்த முறை அவங்க பதவி ஏத்துக்கிறதுல ஒரு கண்டிப்பா ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு.
விஜயுடைய பேச்சு பாண்டிச்சேரியில எப்படி பார்க்க?
கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் பல ஏறக்குறைய 2 மாசம் ஆயிருச்சு. பல நாட்களாக எல்லாருமே வந்து இதை வந்து ரொம்ப உத்து நோக்கிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் புதுச்சேரிங்கிறது. அதுல வந்து ஒரு விஜய் அவர்கள் வந்து இப்ப போற இடத்துல எல்லாம் நானுமே வந்து இப்ப அந்த 3 இடங்கள்ல அவரை கவனிச்சதுல ஒண்ணு பாக்குறேன். ஃபர்ஸ்ட் அவர் வந்து அந்த ஸ்பீச் எழுதி கொடுக்குறவங்க ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கிறாங்க. அங்க போற இடத்துல வந்து அந்த எங்க அவங்க போறாங்களோ அந்த இடத்துடைய சிறப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு. நாங்க வந்து இந்த சிறப்பு பட்டிமன்றத்துல எல்லாம் சொல்லுவோம், அது போல அவர் போற இடத்துல அந்த சிறப்புகளை நேத்து வந்து புதுச்சேரியோடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லியிருந்தாரு.
ரேஷன் கடையிலன்னு சொல்லுவாங்க.
ரேஷன் கடையே இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதோடைய விளக்கம் நமக்கு புரியுது. அவர் என்ன பண்றது, அவர் வந்து ஓரளவுக்கு அவருக்கு கொடுத்தத அவர் பேசுறாரு. அவரா வந்து விவரத்தை தகவலை அறிந்து கொண்டு பேசவில்லை, எழுதி கொடுத்ததை பேசுறாரு. அதையெல்லாம் நம்ம தவறா சொல்லல. எழுதி கொடுத்தவங்க இன்னும் கொஞ்சம் தயாரிப்ப கொஞ்சம் விவரத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு எழுதி கொடுக்கணும். எல்லாமே சிறப்பெல்லாம் சொன்னாரு. நான் அதை பாராட்டுறேன். ஏன்னா பாண்டிச்சேரின்னு சொன்னாலே உடனே நமக்கு எல்லாருக்கும் பொதுவா ஒரு கண்ணோட்டம் இருக்குது. அந்த கண்ணோட்டத்தை தாண்டி இதெல்லாம் சிறப்புகள் இருக்கு அப்படின்னு அவர் பட்டியலிட்டாரு. அதை நான் பாராட்டுறேன். மற்றபடிக்கு அந்த சிறப்பு எல்லாத்தையும் சொன்னவர் முக்கியமா பாண்டிச்சேரிக்கு அவரை கூட்டிக்கிட்டு வந்த பாண்டிச்சேரியை சேர்ந்த முதலமைச்சர் கனவில் இருக்கக்கூடிய திரு புஸ்ஸி ஆனந்துடைய பேரை வந்து அவரு சொல்லல. ஏன் சொல்லல அப்படின்னு தெரியல. ஒருவேளை அது பாண்டிச்சேரியோட சிறப்பு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இந்த ரேஷன் கடை மேட்டரு, ரேஷன் கடையே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்படி இல்லை, ரேஷன் கடையில பொருட்களை கொடுக்கறதுக்கு பதிலா பாண்டிச்சேரி மக்களுக்கு வந்து பணமா கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைய நடைமுறை. அதுல பொருட்களா கொடுக்கணும், அப்படி முயற்சி பண்ணுவோம்னு அவர் சொன்னாராங்கிறது எனக்கு தெளிவா புரியல. அவர் அப்படி நினைச்சு சொன்னாரா, எழுதி கொடுத்தவங்க அதை தெளிவுபடுத்தணும். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும், அது பணமா இருந்தாலும் சரி, ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பணமும் ரேஷன் கடைகள் மூலமா தான் விநியோகிக்கிறாங்க. முக்கியமா எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிட்டு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல 1977ல ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே இதுல கொடுத்திருக்கிறாங்க, பாண்டிச்சேரியில ஜெயிச்சிட்டாங்க எம்ஜிஆர் அரசு, அதிமுக அரசு ஜெயிச்சிருச்சு அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆனா விஜய் அவர்கள் எம்ஜிஆரோட தன்னை ஒப்பிட்டுக்கிறது வந்து எல்லாருமே எம்ஜிஆரை பத்தி பேசுதான் தமிழகத்துல அரசியல் பண்ணுவாங்க. அவர் எம்ஜிஆரோட வந்து கம்பேர் பண்ணும்போது நாம ஒரு நினைவூட்டல கொடுக்க வேண்டியிருக்குது. எம்ஜிஆர் அவர்கள் பாண்டிச்சேரிக்கும் முன்னாடி திண்டுக்கல்லுல இடைத்தேர்தல்ல மாயத்தேவரை ஜெயிக்க வச்சாருங்க. இங்க ஈரோடு, விக்கிரவாண்டி என்ற இரண்டு இடைத்தேர்தல்க தவெக வாய்ப்பு இருந்தும் அந்த இடத்துல அவங்களுடைய பலத்தை அவங்க நிரூபிக்கல, அவங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. சோ இவங்க வந்து இப்ப இந்த தேர்தல்ல திடீர்னு எம்ஜிஆரோட விஜய் அவர்கள் ஒப்பீடு பண்ணுவது வந்து கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு பர்ஃபார்மேட்டிவா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.